அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்முடைய மனப்பதிவுகள் தான் நம் கர்மாவாக மாறுகிறது. மனப்பதிவுகள் அப்படின்னா நாம் நாள்தோறும் நம் மனதிலே பதிவு செய்கின்ற அந்த பதிவுகள் தான் நம்முடைய தலை விதியாக, தலை எழுத்தாக மாறுகிறது. இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கினீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்று ஒவ்வொருவரும் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், வேதனைகள், வறுமை, இவை எல்லாவற்றிற்கும் காரணமே நாம் ஏற்கனவே நம் மனதில் பதிவு செய்த பதிவாகிய அந்த பதிவுகள் தான் நாம் அனுபவிக்கின்ற இவற்றுக்கெல்லாம் காரணமாக, விதையாக இருக்கிறது. கர்மானா என்ன? இந்த கர்மாக்களை பல பெயர் வைத்து அழைக்கிறோம். என்ன? சமஸ்காரங்கள், வாசனைகள், கர்மாக்கள், பதிவுகள், பாவ புண்ணியங்கள், பல பேர் வச்சு அழைக்கிறோம். அதை தான் தலையெழுத்து, தலை விதி என்று சொல்கிறோம். என் தலையில இது போல எழுதி வச்சிருக்குது, என் தலைவிதி இப்படி இருந்தா என் வாழ்க்கையை எப்படி என்னால மாத்திக்க முடியும்? கடவுள் என்னை படைக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டான் சொல்றாங்கல்ல. எந்த இறைவனும் கடவுளும் ஆண்டவனும் உங்களுடைய தலை விதியை, தலை எழுத்தை எழுதவில்லை. அவனுக்கு என்ன வஞ்சக குணமா? நீ வறுமையிலேயே வாழணும், நீ கஷ்டத்திலேயே வாழணும், ஒருத்தன் பணக்காரனா இருக்கணும், வசதியா வாழணும், மாத்தி மாத்தி படைப்பதற்கு அவன் என்ன பழிவாங்கும் குணம் உள்ளவனா?
இறைவனை பற்றி என்ன சொல்கிறோம்? அவன் பரிசுத்தமானவன், அவன் இரக்கமே குணமானவன், அன்பு தயவு மட்டுமே அவனிடம் இருக்கிறது, வாரி கொடுக்கும் வள்ளல் குணம் இருக்கிறது சொல்றோம்ல. எல்லா நல்ல தெய்வீக குணங்களை அடங்கியவனை தானே இறைவனா நம்ம கற்பனை பண்ணி வர்ணனை பண்ணி சொல்லின்னு இருக்கோம். அப்ப எப்படி ஒருவனை வறுமையில் வைத்து ஒருவனை வசதியான வாழ்க்கையை வாழ செய்வான்? நாம் சேர்த்து கொள்ளுகின்ற அந்த பதிவுகளைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? பாவங்கள் புண்ணியங்கள் என்று சொல்கிறோம். நீ நல்லதை செய்து நல்லதை எண்ணி நல்லதை பேசி வாழ்ந்து வந்தால் அது உனக்கு நல்ல எண்ணங்களாக உன் மனதிலே பதிவாகிறது. நீ கெட்டதை பேசி கெட்டதை செய்து கெட்ட செயல்களையே செய்து கெட்ட குணங்களோடு நீ வாழ்ந்து வந்தால் அவை அனைத்தும் உன் மனசுல பதிவாகுது, அவை பாவங்களாக மாறுகிறது. இந்த பதிவு செய்யறது யார்கிட்ட இருக்கிறதுன்னா உங்ககிட்ட தான் இருக்கு, நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம எதை பதிவு செய்கிறோமோ அதற்குண்டான விளைவுகள் வந்துத்தானே ஆகும் இல்லையா? அப்ப நீங்க பதிவு செய்து கொண்டதுதான் அந்த மனசுல பதிவாகின்ற ரெக்கார்டாகின்ற அந்த நல்ல தீய எண்ணங்கள் தான் அது விளைந்து பின்னாடி வரும்போது அதற்கேற்ற விளைவுகளை தருகிறது. அது பாவங்களாக மாறுகிறது, புண்ணியங்களாக மாறுகிறது. அவையேதான் உங்களுக்கு தலையெழுத்தாக தலை விதியாக மாறுகிறது. இப்ப தலையெழுத்த தலை விதிய இறைவனா எழுதணும் இல்லையே? நீங்களாக எழுதி கொண்டவை, நீங்களாக சேர்த்து கொண்டவை இல்லையா? இப்ப நீங்க எதை சேர்த்துக்கினீங்களோ அதுக்குண்டான விளைவுகள் உங்களுக்கு வரும்போது, நல்ல விளைவுகள் நீங்கள் சேர்த்திருந்தா, நல்ல பதிவுகள் உங்ககிட்ட இருந்தா, நல்ல விளைவுகள் வரும்போது மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்க சேர்த்ததெல்லாம் தவறாவே இருந்தா உங்களுடைய வாழ்க்கை கஷ்டத்திலும் துயரத்திலும் துன்பத்திலையும் அமைகிறது. இதுல எங்க கடவுள் வரான் சொல்லுங்க? நீ நல்லதை எண்ணுப்பான்னு கடவுள் சொல்றது இல்ல, நீ கெட்டதை எண்ணுப்பான்னு கடவுள் சொல்றது இல்ல. நீ நல்லது கெட்டது என பிரித்து பார்ப்பதற்குண்டான ஒரு அறிவை இறைவன் தந்துட்டான் இல்லையா? அதை தான் நம்ம ஆறாவது அறிவு சொல்றல, பகுத்து பார்த்து பிரிக்கின்ற அறிவு ஆறாவது அறிவு.
அதை நம்ம என்ன சொல்றோம்? சிக்ஸ்த் சேனல் சொல்றோம்ல. இப்போ நீங்க இல்ல அது நல்லதா கெட்டதா பகுத்து பார்த்து நல்லதை மட்டுமே உங்க மனதுல, நல்ல பதிவுகளை மட்டுமே உங்க மனதுல பதிய வைத்து கொண்டால், சேர்த்து கொண்டால், அது நல்ல விதைகளாக இருந்தால், அதனால் பலன் தரக்கூடிய விதைகளாக இருந்தால், அது விளைந்து வரும்பொழுது நல்ல பலனை தருகிறது. நீங்க மாங்காய் மரம் வரணும்னா அந்த மாங்காய் விதையை நீங்க எடுத்து போட்டா மாங்காய் மரம் வரும். கள்ளி செடி வரணும்னா கள்ளி விதையை நீங்க போட்டீங்கன்னா கள்ளி வரும். இப்போ நீங்க உங்க மனசுல சேர்த்து கொண்ட விதைகள் எதுவோ அதற்குண்டான விளைவுகள் வரும்பொழுது அதுதான் தலையெழுத்து, தலைவிதி, கர்மாவாக மாறுகிறது. அது அவன் கர்மாப்பா, அதான் அவன் அனுபவிச்சுதான் ஆகணும் சொல்றாங்கல்ல. அப்போ நீங்கள் நாள்தோறும் சேர்த்து கொள்ளுகின்ற பதிவுகள் அது நல்ல பதிவுகளா தீய பதிவுகளா என்பதை நீங்க விழிப்புணர்வோடு ஆரம்பத்திலிருந்து சேர்த்து கொண்டே வந்தால் அதனால் விளைந்து வருகின்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமைகிறது. அப்ப உங்களுடைய மனப்பதிவுகள் தான், உங்களோட மனசுல ரெக்கார்டா இருக்கிற அந்த பதிவுகள் தான் கர்மாவாக, வாசனையாக, சமஸ்காரங்களாக மாறுகிறதே தவிர வேறு ஒன்று இல்லை. அப்ப அவங்கவுங்க வாழ்க்கையினுடைய தலைவிதியை, தலையெழுத்தை எழுதி கொள்பவர்கள் அவரவர்களே தானே தவிர, மனிதர்கள் தானே தவிர, நீங்க தானே தவிர வேறு இதற்கு யாரும் காரணமும் அல்ல. புரிஞ்சுக்கிறீங்களா? சந்தோஷம்.